அனைவருக்கும் வணக்கம். ஃப்ளாஷ்பேக் மீடியா தயாரிக்கும் seven hours four twenty minutes அந்த படத்தின் இயக்குனர் ஏ கே அஜி, புது இயக்குனர். ஒரு புது கலை ஒரு கதைக்களத்தோட களம் இறங்கியிருக்காரு. இது ஒரு லேடிஸ் ஓரியன்ட் ஸ்டோரி. இது நம்ம கே பாக்கியராஜ் சார் இயக்குன அந்த ஏழு நாட்கள், அது வந்து ஏழு நாட்களில் நடக்கிற கதை, அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அப்புறம் மணிவண்ணன் சார் இயக்கிய இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கிற கதை அது, அதுவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இது செவன் ஹவர்ஸ் ஏழு மணி நேரத்தில் நடக்கிற ஒரு கதை இது. அந்த வகையில் அந்த வரிசையில் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த கதையின் கரு அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நிறைய விஷயம் கேள்விப்படுறோம். பெண்கள் பலாத்காரம், பெண்கள் வந்து கற்பழிப்பு. இன்றைக்கி வந்து பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஓடுற ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணிக்கு பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலில் ஸ்கூலில் ஒரு மாணவியை வந்து அங்கே ஒரு கூட்டு பலாத்காரம். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சுங்கிறது பேர் தான், மற்றதில் என்னென்னவோ, ஆனால் இது மட்டும் குறையலை. இந்த பெண்கள் பெண்களோட பாலியல் பலாத்காரம் மட்டும் கூடிட்டே இருக்குது தவிர அது குறைய காணும். அது என்ன காரணம்னு தெரியல. சட்டம் காரணமாக தண்டனை வந்து பத்தாதா? ரெகுலர் ப பேப்பரை பார்த்தா இந்த விஷயங்கள் அதிகமாக இருக்குது. கொலை கொள்ளையை விட அது விட குறைஞ்சிருக்கு, ஆனால் இது குறையலை. இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வு படம், ஒரு பெண் பாலியலுக்கு எதிராக ஒரு படத்தை தான் ஒரு சமூக அக்கறையோட இந்த கதையை எடுத்து இயக்கப்படுறாரு ஏ கே அஜி அவர்கள். என்னை பொறுத்த இந்த காலகட்டத்துக்கு ஒரு தேவையான படம். இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். இந்த படம் வெற்றி அடைஞ்சு இயக்குனர் ஒரு வெற்றி பட இயக்குனர் வரிசையில் வரும் வரணும். கதாநாயகி தீபிகா அவங்களும் ஒரு ஒரு வெற்றி பட கதாநாயகியாக வலம் வரணும். இந்த படம் ப்ரொடியூசர் வினோத்குமார், அஜித்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவங்க தொடர்ந்து இந்த படங்களை தயாரிக்க வேண்டும். சிறு சிறு தயாரிப்பாளர்களுடைய படங்கள் தான் சிறு சிறு டெக்னீஷியன்களுக்கு பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குது. சின்ன சின்ன தயாரிப்பு வரும்போது தான் சின்ன சின்ன டெக்னீஷியன், அதாவது சின்ன கேமராமேன், சின்ன மேக்கப் மேன், சின்ன காஸ்டியூமரு, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 வாய்ப்புங்கிற சில நேரத்தில் வாழ்க்கையாக கிடைக்குது. அதில் இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் நம்ம வெற்றி அடைய வேண்டும். மேலும் இருக்க சூழ்நிலை சினிமா தெரியும், ஒரு சிறிய படங்கள் வந்து சிறிது நல்லா இருந்தால், கண்டென்ட் நல்லா இருந்தால் மவுத் டாக்லேயே வெளியே போய் நல்லா ஓடிடுது. நம்ம அந்த நம்ம வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களே வெற்றி படம் ஆக்கிறாங்க. அதுக்கு வந்து மீடியாக்கள் மீடியாக்கள் தான் இன்றைக்கி வந்து ஒரு சிறிய படம் நல்லா இருந்துச்சுன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் இது நல்ல படம், தரமான படம் அப்படின்னு இன்றைக்கி தெரிவிக்கிறது வந்து மீடியாக்கள் தான். இன்றைய சிறிய படங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலம் மீடியாக்கள். நீங்கள் இந்த மாதிரி சிறிய படங்களை வந்து ஊக்குவிக்கணும். உங்களால் இன்றைக்கி சமீபத்தில் ரெண்டு வருஷத்தில் பெரிய நல்லா ஓடின எல்லா சின்ன படமுமே அதுக்கு நீங்கள் தான் காரணம். ஏன்னா பெரிய ஹீரோ ரசிகர் பட்டாளத்தை வச்சுருக்க பெரிய ஹீரோவுக்கெல்லாம் அவங்க ரசிகர்களை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கொடுத்துருவாங்க. ஆனால் சிறிய படங்களுக்கு ஓப்பனிங் வர காரணமே மீடியாக்கள் தான். அதே நேரத்தில் சிறிய படமாக இருந்தாலும் அது வந்து நம்ம தரமாக மக்கள் பார்க்கும்படியாக பண்ணணும். அதே நேரத்தில் சமூக அக்கறையும் முக்கியம். படங்களில் எந்த வகையிலும் கலாச்சாரம் பெற்றாமல், நாகரிகத்தை கெடுத்துடாமல், நம்ம நாகரிகத்தை வளர்க்குற மாதிரியும் கலாச்சாரத்தை வளர்க்குற மாதிரியும் இருக்க கலாச்சாரத்தை கெடுத்துற மாதிரி எடுத்துக்கூடாது. அதுதான் மக்கள் வந்து இன்றைக்கெலாம் ரொம்ப அவங்க அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த படம் பெண்களுக்கு ஒரு ஆதரவான படம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அந்த டீமுக்கே என் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Banner flashback media.
Flashback media.
Flashback media seven star.
அனைவருக்கும் வணக்கம். ஃப்ளாஷ்பேக் மீடியாவோட முதல் படமா முதல் படம் இன்றைக்கு பூஜையோடு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர், அஜித் குமார், வினோத், ரெண்டு பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் ஏ கே அஜி, அவர் வந்து இளைஞர், திரைப்பட பெங்களூரில் திரைப்பட கல்லூரியில் படித்தவர். ஒரு ஒரு புது விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. அது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டோனில் பிக்சரைஸ் பண்ண போகிறாரு. ஏன்னா இது இந்த கதைக்களத்தை யாரும் டச் பண்ணலை. அவர் என்கிட்ட சொன்னார், நான் பப்ளிக்காக அதை சொல்ல முடியாது. ஒரு ரேசிங் கேலை பற்றியான ஒரு கதை. அந்த பொண்ணு எப்படி பைக் ரேசிங் பண்ணிகிட்டே இருக்கும், இடம் விட்டு இடம் போயிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு கதை. அதில் நடக்கிற சில இன்சிடெண்ட்ஸை வச்சு திடுக்கிடும் திருப்பங்களோட ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் ஒரு இந்த கதைக்களத்தை அமைச்சிருக்காரு. அது கேட்ட உடனே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இப்போல்லாம் இந்த பசங்க இப்படியெல்லாம் திங்க் பண்ணுறாங்களே, நம்ம தான் ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு கதையை ஆரம்பித்து சொல்லிகிட்ருக்குறோம். இப்போது ஒரு வித்தியாசமாக இருந்தது அவர் சொல்லும்போது. அப்புறம் அதில் தீபிகா அவர்கள் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நல்ல பொண்ணு, ரெண்டு மூணு படத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு க கதாபாத்திரம் தான். ஒரு கதைக்களத்தை சொல்கிறப்போ அவருக்கு ஏற்ற ஒரு கதாபாத்திரத்தில் தான் அது அவங்க சிறப்பாக நடிக்கணும்னு வாழ்த்துறேன். இந்த படத்தோட இசையமைப்பாளர் இங்கே ஒரு ரகுநாத் அவர் அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவாளர் மற்றும் எடிட்டர் மற்றும் இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்று கொண்டிருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இது ஒரு இப்போல்லாம் வந்து பெரிய நிறைய படங்களுக்கு பெருசாக பூஜையெல்லாம் போடுறதில்ல, நேரடியாக ஷூட்டிங் போயிடுறாங்க.
பெரிய பெரிய படங்களை போகிறதில்ல.
இது ஒரு புது டீம். இந்த டீமை நம்ம என்கரேஜ் பண்ணணும். அழகாக இந்த படம் பெருசாக வர்றதுக்கு நம்ம எல்லோரும் வாழ்த்துவோம். மீண்டும் இந்த படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டுக்கு நம்மெல்லாம் சந்திக்கலாம். என்ன தம்பி?
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வெற்றி விழாவில் சந்திக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அப்கமிங் யங்ஸ்டர்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணுறது தான் தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் முக்கியமான விஷயம். அதுதான். நானும் ஒரு நாள் புது டைரக்டராக தான் வந்தேன். ஃபஸ்ட்டு டைம் டைரக்டராக மேடையில் ஏறி ஒரு பூஜையில் வந்து பயந்து பயந்து உட்காந்துருந்தேன் ஒரு மாதிரி. இவர் ஓரளவுக்கு பயம் இல்லாமல் உட்காந்துருக்கிறார். அதனால் இப்படியே தைரியமாக இந்த படத்தை சிறப்பாக இயக்கி தயாரித்து வெளியிட எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
டைரக்டர் அஜித் அவர்கள் இப்போ உங்கள்கிட்ட பேசுவார்.
ஆ
இப்போ வந்து பெண்கள் தற்காப்பு பாதுகாப்புனை பற்றின ஒரு ஸ்டோரி தான் பண்ணுறேன். டைட்டில் பார்த்தீங்கன்னா செவன் ஹவர்ஸ் ஃபோர் டுவெண்ட்டி மினிட்ஸ்ன்னு சொல்லி, பேனர் நேம் வந்து ஃப்ளாஷ்பேக் மீடியா. எல்லோரும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து ஷூட் வந்து ஆரம்பிக்கிறேன்.
சரி, நீங்கள் பேசுங்க சார் எல்லாருமே, அப்புறம் நான் கேள்வி.
இல்லை,
பேசுங்க, இல்லை சப்போர்ட் பண்ண சொல்லுப்பா, பேசுங்க.
மியூசிக் யார் பண்ணுறாங்க? கேமரா யார்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ரகுநாத்னு சொல்லிட்டு நண்பர் தான் பண்ணுறாரு. டிஓபி வந்து தாமுன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. சம்திங் அவரே தான் வந்து எடிட்டிங்கும் பண்ணுறாரு. டான்ஸ் மாஸ்டர் வந்து அர்ச்சனா மேடம் பண்ணுறாங்க. அவர் அடுத்த டெக்னீஷியன்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன்.
Producer, financier.
Producer and direction ரெண்டுமே நான் தான் பண்ணுறேன். என்னோட அண்ணா தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஃபினான்சியராக வந்து வினோத் சார் தான் சப்போர்ட் பண்ணுறாரு. நீங்கள்
படத்து பேர்
நானூற்றி அறுபது நானூற்றி இருபது நிமிஷங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுமே தனித்தனியாக போடுறீங்க, ஃபோர் டுவெண்ட்டி மென்ஷன் பண்ணுறீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அந்த செவன் ஹவர்ஸில் நடக்கிறதுக்குன்னு தனி டைட்டில் இருக்குது. அந்த ஃபோர் டுவெண்ட்டின்றது வந்து அந்த ரேபரி பண்ணுற டீமோட ஒரு கேங் நேம்.
கேங் நேம் அதை ரிவீல் பண்ணுவீங்களா?
ஆ அந்த ஆ ரிவீல்.
இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஒரு தனியாக ஸ்லோ சோலோவாக வந்து ஒரு பைக் ஒரு நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். இதில் என்ன வித்தியாசம் காட்டுறீங்க?
ஆக்சுவலாக சோலோ ட்ராவல் பண்ணுற பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லாமல் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ இருக்குது சார்.
ம்
நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி நீங்கள் சொல்லலாம்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ வந்து மேக்ஸிமம் இருக்குது. இப்போ சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் செக்யூர்டாக கூட்டின்னு போகிறாங்க அவங்கள.
நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
புரியுது.
அப்டேட் பண்ணுறோம் சார். நான் வெளியில் சொல்கிறேன்.
ஆ சரி, வெளியே சொல்லக்கூடாது. சரி, ஓகே சார். இப்போ வந்து ஒரு பெண்ணா கதாநாயகியா முன்னிறுத்த காரணம் என்ன சார் இந்த படத்தில்? ஏன்னா நிறைய ஹீரோ இருக்காங்க, ஏன் உமன் சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்க?
அதான் கேர்ள்ஸ் ரியல் ஸ்டோரி, ரியல் ஸ்டோரின்றதுனால தான் ஒரு உமனை.
உண்மை சம்பவம் அப்படிங்கிறார்.
இது எப்போ வந்து உண்மை சொல்ல தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஐயா two thousand four
two thousand ஃபிஃப்டீனா?
two thousand four
Four four
ரெண்டாயிரத்தி நாலு.
சரிங்க சார். இப்போ வந்து இவங்களுக்கு என்ன சேஃப்டி கொடுக்கலாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, சாரி பெண்களுக்கு என்ன சேஃப்டியாக இருந்தால் உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோரி வச்சிருப்பீங்க, ரிவீல் பண்ண வேணான்றீங்க, ஆனால் உங்களோட மைண்ட் தாட்டில் ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சேஃப்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
போல்டாக இருக்கணும். போல்டாக இருந்தாலே போதும்.
போல்டாக இருந்தால் போதும். எல்லாருமே போல்டாக தான் இருக்காங்க இப்போ இருக்க லேடிஸ்லாம்.
மற்றது நான் படத்தில் கட்டுறேனே, மூவியில் தான் நிறைய சீன்ஸ் வச்சுருக்கேன். பட் ஆனால் இப்போ சொல்ல முடியாமல் இருக்கேன். மூவியில் த்ரீ சாங்ஸ் இருக்குது.
சாங்ஸ் எத்தனை வச்சிருக்கீங்க?
சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு.
இப்போ ஹீல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கேமராமேன் அங்கெல்லாம் வந்து நிறைய க்ளவுட்லாம் டக்கு டக்குன்னு ஃபார்ம் ஆகிடும்.
யா
ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போறீங்க? என்ன டேட்டு,
இல்லை, ஆக்சுவலாக வந்து அது எல்லாமே செட் செட்டு போட்டு தான் பிளான் போயிடுச்சு.
எங்கே போகிற மாதிரி ஷூட்டுக்கலாம்
ஊட்டி, கோத்தகிரி, கொடைக்கானல், ராமேஸ்வரம்.
சார்? நீங்கள் சொன்னீங்க தமிழ்நாட்டில் வந்து குற்றங்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் வந்து தண்டனைகள் வந்து குறைவாக பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ இருக்க முதலமைச்சர் வந்து தண்டனைகள் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இப்போ தண்டனை அதிகமாக்கிறது நல்ல விஷயம். தண்டனை அதிகமாக்கிறங்கிறது நல்ல விஷயம். இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர்கள் மாணவிகளை பலாத்காரம் பண்ணால், ஆமாம் பண்ணால் உடனே அவங்க வந்து டோட்டலாக அந்த ஆசிரியர் இதே சான்றிதழே ரத்து பண்ணுங்கிறது நல்ல விஷயம்.
மூணு ஆசிரியர்கள்
அது பத்தாதுங்க. அதெல்லாம் அவங்க ஒரு ஒரு த- ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டா உட இடமாற்றம், அஹ் இடைக்கால நீக்கம், அஹ் இதெல்லாம் வந்து பத்து பத்தாது. அது அது தவிர உணரணும் ஃபஸ்ட்டு. ஒரு தண்டனை வந்து நம்ம செஞ்ச தவறை உணர்றதுக்கு தான் தண்டனை. நீங்கள் அந்த இடமாற்றங்கிறது இங்கே வாங்குற சம்பளத்தை இன்னொரு இடத்துக்கு வாங்க போகிறாப்புல, இதில் என்ன உணர முடியும்? இடைக்கால நீக்கங்கிறது அது அதெல்லாம் பெரிய ஒரு தண்டனை இல்லை, உணர மாட்டாங்க. நான் சொல்றேன், ஒருத்தர் கொடுக்குற தண்டனை வந்து அந்த எண்ணத்தில் இருக்காங்களே யார், இதே மாதிரி பொறுக்கி இருப்பாங்களே, புறம்போக்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பயம் வரணும். பெண்ணை தொட்டா இந்த மாதிரி தண்டனை வரும்.
சார், அவங்க வந்து மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களாம் வந்து ஒரு மனநோயாளி தான் சொல்றாங்க.
ம்.
அம்மாவை பார்த்து, பெண்களை பார்த்து, குழந்தைகளை பார்த்து அவங்க வந்து இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்படுறாங்கன்னா அவங்க மனநோயாளி தான் சொல்றாங்க.
ஒரு ம- ஒரு நிமிஷம், மனநோயாளிங்கிறது வேறங்க.
அப்படி என்ன இல்லை,
மன நான் சரி, மனநோயாளி ரேப் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், ஒன்றுமே தெரியாது.
மனநோயாளி அஹ் பொண்ணு மேலே ஆசை வந்து ரேப் பண்ண மாட்டான். ஒரு பொ ஆ கொலை பண்ணலாம், கீறலாம், கடிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
கொலை பண்ணுவாங்களே.
ஒரு மன
இப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும் சைக்கிளில் இது ட்ரெயினில் விட்டு தள்ளி விட்டு சைக்கோ பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு இது, அது கொலை பண்ணுவாங்க, மற்ற பண்ணுவாங்க.
கர்ப்பிணி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே.
இந்த ரேப் பண்ணுறதுங்கிறது மன நோயாளிங்கிறது நம்ம வந்து நம் நம்மளே அப்போ சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு பொண்ணை ரேப் பண்ணவன்ட்ட போய் அவங்க மனநோயாளி சொன்னால் அப்போ என்னன்னா, நாளைக்கு எவனாவது ரேப் பண்ணிட்டு நான் மனநோயாளி சொன்னால் விட்டுருவீங்களா நீங்கள்?
அதேமாரி
இப்போ இதில் மனநோயாளியா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் பண்ணானே மனநோயாளியா?
இல்ல அப்படிதான் டாக்டர் சொல்றாங்க.
இல்லை இல்லை சொ சொல்கிறேன். இப்போ இந்த heart city heart of city E C R அங்கே போய் இப்போ பொண்ணை விரட்டிட்டு போகிறாங்க, அவங்க மனநோயாளியா? இப்படி எல்லோரும் மனநோய் விட்டால் அப்போ என்னென்ன இந்த மாதிரி இந்த சப்பக்கட்டு இந்த இந்த மாதிரி முட்டு கொடுக்கறது தான் இந்த தவறோட வீரியம் நமக்கு தெரியாமல் போயிடுது. கற்பழிச்சா என்ன, சில வெளிநாட்டில் இருக்குது, துபாயிலாம் இருக்குது. நீங்கள் மற்றதுங்க கொலை, லஞ்சம், ஊழல் இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண்ணை தொட்டானா அவனுக்கு கொடுக்க தண்டனை அந்த எண்ணம் உள்ள எல்லாருக்கும் பெரிய பயத்தை உண்டாக்கணும். இனிமேல் தவறு குறையிற மாதிரி இருக்கணும். இவ்வளோ எத்தனை தண்டனை கொடுத்துருக்கோம், எத்தனை சிறை தண்டனை கொடுத்துருக்கோம், குறையுதா? ஏன் குறையல? தண்டனை சரியில்லை, தண்டனை பத்தலை. அப்போ அது ஒரு தண்டனை வேற மாதிரி இருக்கணும். நான் சொல்கிறேன், நடு ரோட்டில் விட்டு சுட்டு அது வீடியோ எடுத்து இதே மாதிரி சேனல் இருக்குல்ல, இது எல்லாம் பண்ணுறோம்.
இந்தியாவில தமிழ் தமிழகத்துல இது சாத்தியமா சார்?
அது சாத்தியமாகலை. நான் சொல்கிறேன், வந்து நான் எங்கள் ஒரு ஒரு குடிமகனாக எங்களோட ஒரு ஒரு ஆசைன்னு சொல்லலாம். இல்லையா, இந்த பெண்ணை தொட்டவனா இருக்கட்டும், கொலை பண்ண யாராக இருந்தாலும் சரி, ஜெயிலில் இருக்காங்கல்ல. நம்ம என்ன ஒரே ஒரு என்ன சார், நம்ம செய்தியாக பார்க்குறோம். இப்போ அண்ணன் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இந்த ட்ரெயினில் தள்ளி விட்ட விஷயமா இருக்கட்டும், இது ஆறு மாதம் கழிச்சு மறந்துடும். இப்போ பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு. இப்போ அந்த அதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க, தப்பு பண்ணவங்க இன்னைக்கு எங்கே இருக்காங்க நம்ம தெரியுமா? அவன் ஜெயிலில் இருக்கானா இல்லை வெளியில் இருக்கான்னு தெரியுமா? அது அந்த நிகழ்ச்சி அந்த செய்தி மட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க என்னன்னு தெரியல. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க? ஜெயிலில் இருந்தால் இந்த மீடியாக்கெல்லாம் உள்ளே அனுப்பணும், ஜெயிலில் அனுப்பணும். ஒரு பெண்ணை கற்பழிச்சவன் ஜெயிலில் இப்போ என்ன தண்டனை அடிச்சுக்கிருக்கான், அதை இதே வந்து எல்லா மீடியா உள்ளே அனுப்பி அதை ஷூட் பண்ணி மக்கள் போட்டு காட்டணும். நீங்கள் கொல்ல வேணாம் சார், அது துபாய் மாதிரி சாத்தியமாகாது, கரெக்டு. ஆனால் ஒரு பெண்ணை க கற்பழிச்சவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் கூட பொள்ளாச்சியில் செஞ்சவன் வந்து இப்படி இருக்கான், பல்கலைக்கழகத்துக்குள்ளே செஞ்சவன் இங்கே இருக்கான். ஆனால் எங்களுக்கு என்ன இருக்கானா இருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சார் நீங்க இவ்வளவு பேசுறீங்க, ஓகே சார், உங்களோட
ஆ
அதேமாரி
உங்க- உங்களோட ஆதங்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இதே சினிமா ஃபீல்ட்ல இருக்கிற பெண்களும் வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த சைட்ல இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து யாரும் பெருசா பேச மாட்டீங்க.
நான் சார் ஒன்றே ஒன்றே ஒன்று தான் சார், பெண்ணுன்னா நடிகைனா ஒன்று, கலெக்டர்னா ஒன்று, ஆசிரியைனா ஒன்று, மாணவினா ஒன்று அப்படிலாம் இல்லை சார். பெண்ணுனா பெண்ணு தான் சார். அதில் நடிகை வேறு, மாணவி வேறு. எங்கே தப்பு நடந்தாலும் என்ன தண்டனையோ அதை கொடுத்தாகணும். என்னென்னா இங்கே ஒரு நடிகைக்கு ஒன்றுங்கும் போது அது இங்கே பெருசாக பேசப்படுது, முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது சாதாரண ஒரு பெண்ணுங்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு நடிகைக்கு ஒன்றுன்னா எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சராசரி ஒரு ஒரு பொண்ணுக்கு நடந்தால் அதே முக்கியத்துவத்தை மீடியாக்கள் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ இங்கே வந்துச்சு, இப்போ வந்துச்சு, அதுக்குன்னு குழு போட்டிருக்காங்க.
பெண்கள் வந்து இங்கேயும் நிறைய பெண்கள் வந்து அதுவும் நடிக்க நடிப்புக்கு உள்ளே வரவங்களாம் யார் பாதுகாப்பு? நடிகர் சங்கம் தான் பாதுகாப்பு, டேரக்டர் தான் பாதுகாப்பு, எல்லாம் இத்தனை சங்கங்கள் இருக்குது, இந்த சங்கங்கள் தான் பாதுகாப்பு. அப்போ ஒரு பொண்ணுக்குன்னா எல்லா சங்கம் ஒற்றுமையாக இருந்ததுல ஒரு பொண்ணுக்கு ஒன்று இந்த மாதிரி ஒரு டைரக்டரோ ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ இந்த மாதிரி ஒரு பண்ணிட்டார் அப்படின்னா டோட்டல் இண்டஸ்ட்ரி விட்டே அவங்களுக்கு தூக்கி எறியணும் சார். அது வந்து கன்ஃபார்ம்னா, ஏன்னா சரி வீண் பழியும் போட்டு அதுக்கு விசாரணை ஒரு குழு வைக்கணும். கன்ஃபார்ம்னா யாரை அந்த தூக்கி சினிமாவை தூக்கி வெளியே போட்டுடணும்.
சார் இப்போ வந்து பெரிய படம் பெரிய
அதே இல்லை, அதே மாதிரி பெண் பெண்களும் ஆடைகளை குறைக்கணும் சார். பெண்களும் ஆடைகளை வந்து ஒழுங்காக போடணும் சார். அதை யார் போ ஆ பெண்களும் ஆடையை வந்து நல்லபடியாக போடணும். அந்த சத்யராஜ் பண்ணலாம், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேரை உடுத்த தயங்கிறிய, அந்த மாதிரி சேலை உடுத்துங்க, பாவாடை போடுங்க, எல்லாம் அரைக்குறை நீங்களும் காமிச்சிங்கன்னா பெண்கள் பெண்கள் மேலே சில தவறுகள் இருக்குல்ல.
கூடாது
ஆ நீங்கள் போகும்போது அப்பா அம்மாவோட போகும்போது எப்படி போகணும், வெளியில் போகும்போது எப்படி போகணும், அது பெண்களும் அதை உணரணும். எல்லாமே ஆண்கள் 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 சொன்னால் பெண்களும் அந்த உணர்வு, ஒருத்தர் கெடுக்க வரான் ஒரு தவறு வருதுன்னா நம்மளும் அதுக்கு ஒரு ஒழுக்கமாக இருக்கணுங்க. நம்மளும் ஒரு இடத்துக்கு போகணுங்க, தெளிவாக இருக்கணும். இந்த சார் சொன்னார், எந்த இது எந்த துறை எந்த நாட்டில் தவறு நடக்கல, எந்த மாநிலத்தில் நடக்கல, உலகம் முழுக்க தவறு நடக்காத செய்து. அது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ யூடியூப் தட்டினா எதை தட்டினாலும் பிள்ளைங்க பார்க்குற மாதிரி யூடியூப் வரதில்லை, என்ன தட்டினா எல்லாம் பெரிய விஷயம் எல்லாம் வருது. அப்படிங்கும்போது பெண்களும் ஆண்களுக்கு எப்படி இருக்கணுமோ அது மாதிரி அவங்களும் இருந்துக்கணும். இப்போ ஒரு மரபாக இருந்தால் தான் ஆண்கள் போக மாட்டான். அது பார்த்தா குடும்ப பொண்ணு வாடா போலங்க எப்படியோ வந்தும்போது ஒருத்தன் குடியில் போதையில் கஞ்சா அபியில் செய்கிறானா அவனை வெட்டலாம் குத்தலாம் சார் சொன்ன மாதிரி அப்பயே வெட்டி நடுரோட்டிலோட போடலாம், கேஸ் இருக்காது. அதனால் பெண்களும் அவங்களோட உடைகளை கரெக்டாக இருந்தால் தவறுகள் குறைய வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறது நான் கேட்டுக்கிறேன்.
சரிங்க சார், நீங்க நிறைய சின்ன படங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறீங்க, நிறைய ஹெல்ப் பண்றீங்க, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரே ஒரு படம் தான் பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆகுது சரிங்களா? இப்போ பெரிய படம் வரதுனால அந்த பெரிய படமும் சரியா போகலன்னு சொல்லிட்டு மவுத் டாக்ல போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த வீக் வந்து பத்து படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் போகல.
ஸோ சின்ன படங்கள் அப்பவே நசுக்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போது நம்ம வந்து சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வரவேற்காங்க சார். அப்புறம் இன்னொன்று நம்ம தேட்டருக்காரங்க சின்ன படத்துக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் அது ஒரு தவறான குற்றச்சாட்டு. சின்ன படங்களுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அவங்க தர மாட்டேங்கிறாங்க. சின்ன படங்கள் வரும்போது சின்னத்துக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ளே இருக்காங்க, இது பயந்துட்டு தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க. இது வந்து டோட்டலாக தயாரிப்பாளர்களும் சரி, பெப்சியும் சரி, எல்லா சங்கம் நடிகர் சங்கமும் சரி, எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி சினிமாவை காப்பாற்றுறதுக்கு தான் பேசணும். இன்றைக்கி சங்கத்துக்குள்ளேயே போட்டிக்கு சங்கத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா ஒரு தீர்வு வராது. இன்றைக்கி சினிமாவே ஒரு ஓட்ட விழுந்த படகு கப்ப படகு மாதிரி தான், அது மூழ்கிற நிலைமையில இருக்குது. அதை மூழ்காம காப்பாற்றுறதுக்கு என்னென்னா நமக்குள்ளே ஒற்றுமை வேணும். தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, மற்ற இயக்குனர் சங்கம், எடிட்டர் சங்கம், இயக்குனர் தயார் இது நடிகர் சங்கம் எல்லாம் கூடி பேசி ஆராயணும். ஏன் தேட்டருக்குள்ளே மக்கள் வர மாட்டேங்கிறாங்க? இது ஒரு கொஸ்டின் தான். சிறிய படங்களுக்கு முன்ன மாதிரி ஏன் மக்கள் தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க? அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதெல்லாம் பேசி எல்லாம் பேசி ஒரு தீர்வு கொண்டு டிக்கெட் பிரச்சனையா, இல்லை கேண்டீன் பிரச்சனையா, இல்லை கார் பார்க்கிங் பிரச்சனையா, என்ன பிரச்சனை? இல்லை பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய பெரிய டிக்கெட்டு அமௌண்ட் கொடுத்து போகிறதுக்கு பிரச்சனை இல்லை. சின்ன படங்களுக்கு அதே விலை, அஜித் படத்துக்கும் விஜய் படத்துக்கும் கொடுக்க அதே டிக்கெட் விலையை நீங்கள் சின்ன புது புதுமுகத்துக்கும் கொடுக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க. இது நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். அப்போ சிறிய படங்களுக்கு டிக்கெட்டு கட்டணத்தை குறைக்கணுமா, அதுக்கான தேட்டர்கள் உருவாகணுமா? புரட்சி ஜெயலலிதா இருக்கும்போது அம்மா திரையரங்கம்னு நிறைய உருவாக்க நினச்சாங்க, திட்டம் போட்டாங்க. அது மாதிரி தி திரையரங்கம் வந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் சார். எப்படின்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் ரஜினி, கமல்லாம் அது அப்படி அடி எடுத்து வந்த அந்த காலகட்டத்தில் தேட்ரு அப்படிங்கிறது, திரையரங்கம் அப்படிங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் தான் இருந்துச்சு. அன்றைக்கி தேட்ரு ஃபுல்லாக ரிச்சாக்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, விவசாயி, ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்க தான் தேட்டருக்குள்ளே வந்து படம் பார்க்க வந்தாங்க. அன்றைக்கி பெரும் பணக்காரங்க, லட்சாதிபதியெலாம் தேட்டருக்கு வர மாட்டாங்க. அது தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது அவங்க கௌரவம் நினைப்பாங்க, கௌரவ குறைச்சி நினைப்பாங்க. அப்போ சினிமா தேட்டருங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் இருந்த சினிமா தேட்ரு இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி அடித்தள மக்களுக்கு தேட்டருக்கு வர முடியல. இன்றைக்கி இன்றைக்கி மால் தேட்டரு பூரா இன்றைக்கி இன்றைக்கி பணக்காரருக்கு தேட்டராக போச்சு, உல்ட்டா மாறி போச்சு. அவங்க காரில் வர்றாங்க, இறங்குறாங்க, அழகாக அவங்க கேன்டீனுக்கு அமௌண்ட்லாம் அவங்க பெரிய விஷயம் இல்லை, அவங்க ஃபேமிலியோடு பாட்டு போகிறாங்க. ஆனால் சாதாரண கூலிக்காரன் என்ன பண்ணுறான், வர வர முடியல.
ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாங்க.
அப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஏழை மக்களுக்குன்னு இருந்த அந்த திரையரங்கம் இன்றைக்கி பணக்காரருக்குன்னு ஆகிப்போச்சு. இன்னைக்கு ஏழை மக்கள் பார்க்குறதுக்கு வழி இல்லை. அதனால தான் சிறிய படங்களுக்கு கூட்டம் கம்மியாயிருச்சு. அப்போ அவங்க வரவழைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நிறைய பேசணும். ஒன்றே ஒன்று, இந்த சூழ்நிலையில் திரையுலக திரையுலகில் கருத்து வேறுபாடுகள் சங்கங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எல்லாம் ஒற்றுமையாகணும். தயாரிப்பாளர் நாலு சங்கம் இருக்குது, எல்லாம் தயாரிப்பாளர் தான், படம் எடுக்கிறவங்க தான்.
ஒம்பது சங்கம் இருக்குது.
ஒம்பது சங்கம் இருக்குது, இவர் இவர் சங்கம் அதில் ஒன்று. இது என்ன இது எல்லாமே இணைச்சிடும் சார். காப்பா ஒருத்தர் காப்பாற்றணும் போது ஒருத்தர் தண்ணிட்டு விழுந்துட்டான், நாலு பேர் கை நீட்டா தான் காப்பாற்றணும் போது அப்போ நீ பெரிய நான் பெரிய போகக்கூடாது. அப்போ நாலு பேர் கை கொடுத்து தூக்கணும். அந்த சினிமா இருக்குது. இன்றைக்கி தயாரிப்பாளரும் எல்லா சங்கங்களும், அது இன்னொன்று பெப்சி பெப்சி வந்து உழைப்பாளர்களோட சங்கம் அது, அவங்களுக்கு இன்றைக்கி வாழ்வாதாரம் பாதிக்குது. இதில் வந்து ஈகோலம் பார்க்காம இந்த இந்த நேரத்தில் தான் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைஞ்சு சினிமா காப்பாற்றுறதுக்கான யோசனையும் ஆலோசனையும் எல்லாத்தையும் பண்ணுற நேரம் இந்த காலகட்டம். இந்த நேரத்தில் தயவுசெய்து கருத்து வேறுபாடு சங்கங்களுக்குள்ள இருக்கக்கூடாது.
Okay okay.